வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பதிவில் ஊமை வெய்யில் என்ற சிறுகதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கட்டிலில் படுத்தபடி வார பத்திரிகையில் மூழ்கியிருந்தார் திருமலைசாமி. தலை தூக்கி கடிகாரத்தை பார்த்தார். மணி 10:30. இன்னுமா வேலை முடியவில்லை இவளுக்கு? மனைவியை மனசுக்குள்ளேயே கரித்து கொட்டிவிட்டு மீண்டும் வார பத்திரிகைக்குள் நுழைந்தான். தன் கணவன் தனக்காக காத்து கொண்டு இருப்பான் என்பதற்காக அவசர அவசரமாய் பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு மறுநாள் காலை சமையலுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்து வைத்துவிட்டு ரூமுக்குள் நுழைந்தாள் சாந்தா. ஏன் சாந்தா இவ்வளவு நேரம்? எரிச்சலுடன் கேட்டான் திருமலைசாமி. பின்னே வேலையெல்லாம் முடிச்சிட்டு தானே வரணும், சலிப்போடு சொன்னாள். ஆமாம், பதிலுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அது சரி, தம்பி வெங்கடேசன் வந்திருக்கிறானா? வந்துட்டானா? வந்தாச்சு. சாப்பிட்டு வழக்கம் போல் மொட்டை மாடிக்கும் போயாச்சு என்றாள் சாந்தா. ஆம், உன்கிட்ட ஒன்று பேசணும்னு நினைச்சிருந்தேன். நேத்து தரகர் வந்து பெண்ணை பத்தி சொன்னப்போ நீ சரியாவே பிடி கொடுத்து பேசலையாமே. பாவம் அந்த தரகர் என்கிட்ட வந்து சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டார். ஏன் சாந்தா, ஏன் அப்படி நடந்துக்கிட்டே? சட்டென்று சீரியஸானான் திருமலைசாமி. உண்மையான காரணத்தை நான் சொல்றேன், ஆனா நீங்க என்ன தப்பா நினைச்சுக்க கூடாது என்றாள் சாந்தா. அட சொல்லு சாந்தா, என்னை பொறுத்தவரை நீ சொல்றது என்னைக்குமே சரியாய்தான் இருக்கும். சற்றுரையை கேட்டதும் குளிர்ந்து போனாள் சாந்தா. மெதுவாக அவனிடம் அமர்ந்தாள். அதற்கு திருமலைசாமி, அதாவது நம்ம சீக்கிரம் உங்க தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோன்னா வரவ அவளை உடனே கிளப்பிட்டு தனி கொடுத்தனும் போயிடுவா. அது இயல்புதானே, அதில் என்ன தப்பு என்று சாதாரணமாய் சொன்னான் திருமலைசாமி. என்ன தப்பா? அவங்க அப்படி போயிட்டா அவனோட சம்பளம் மொத்தமும் அங்கே அவன் கையில போயிடும் இல்லையா? ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க தம்பி வேலை பார்க்கறது ஐடி கம்பெனியில. அவன் வாங்குறது உங்க சம்பளத்திலிருந்து 3 மடங்கு. சாந்தா முகம் கொஞ்சம் கொஞ்சமாய் சந்திரமுகியாய் மாற ஆரம்பித்தது.